Over Night ல கோடீஸ்வரர், இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பணம். பெயிண்ட் கடை ஊழியர் வாழ்க்கையில் நடந்த அற்புதம். கேரளாவில் ஓணம் பம்பர் லாட்டரி டிக்கெட் ஐநூறு ரூபாய்க்கு விற்கப்பட்டது. கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி என குலுக்கல் அறிவித்த நிலையில் ஒரு வாரம் தள்ளி வைத்து இந்த மாதம் நான்காம் தேதி ஓணம் பம்பர் குலுக்கல் நடத்தப்பட்டு பரிசுக்குரிய எண்கள் அறிவிக்கப்பட்டது. கேரளம் ஓணம் பம்பர் லாட்டரி சீட்டு குலுக்கலில் முதல் பரிசு இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் கேரள மாநிலம் ஆலப்புழாவைச் சேர்ந்த பெயிண்ட் கடை ஊழியர் சரத் நாயர் என்பவருக்கு அடித்துள்ளது. ஆனால் அவர் எந்தவித பந்தாவும் இன்றி மறுநாளே பெயிண்ட் கடைக்கு வேலைக்கு சென்றுள்ளதுதான் இப்போது கேரளத்தில் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பரிசு கிடைத்தும் எந்த பந்தாவும் இல்லாமல் தனது வழக்கமான பணியை அவர் செய்து வருவது கேரள சேட்டன்களிடையே பலத்த வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. கேரளம் ஓணம் பம்பர் லாட்டரி குலுக்கல் கடந்த நான்காம் தேதி நடந்தது. இதில் முதல் பரிசு இருபத்தி ஐந்து கோடிக்கான எண்கள் அறிவித்த நிலையில் முதல் பரிசு வென்ற அதிர்ஷ்டசாலி யார் என்று இரண்டு நாட்கள் கழித்துதான் தெரிய வந்தது. ஆலப்புழா அருகே உள்ள நெட்டூரைச் சேர்ந்த சரத் நாயர் என்பவருக்குத்தான் முதல் பரிசாக இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பரிசு அடித்தது தெரிந்தது. நெட்டூரில் உள்ள பெயிண்ட் கடை ஒன்றில் வேலை பார்த்து வந்த சரத் நாயர் முதல் முறையாக ஓணம் பம்பர் லாட்டரியை ஐநூறு ரூபாய் கொடுத்து வாங்கிய நிலையில் வாங்கிய முதல் டிக்கெட்டுக்கே பரிசு இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பணமழையாக கொட்டியுள்ளது. இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பரிசை வென்ற அதிர்ஷ்டசாலி இனி என்ன செய்ய போகிறார் என்கிற எதிர்பார்ப்பு கேரள மக்களின் மத்தியில் நிலவியது. பம்பர் பரிசு இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் அடித்த உற்சாகத்தில் இருந்த போதிலும் சரத் நாயர் மறுநாளே வழக்கம் போல தான் வேலை பார்க்கும் பெயிண்ட் கடைக்கு சென்றார். இனி இவரெல்லாம் இந்த வேலை பார்க்க மாட்டார், கோடீஸ்வரர் ஆகிவிட்டார் என நினைத்த சக ஊழியர்களுக்கு வியப்பு அளிக்கும் வகையில் சரத் நாயர் அதே கடையில் இனிமேலும் வேலை பார்க்க போவதாக கூறியுள்ளார். லாட்டரி சீட்டில் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பரிசு கிடைத்த மகிழ்ச்சியில் தனது சக ஊழியர்களுக்கு இனிப்பு வாங்கி தந்த சரத் நாயர் எப்போதும் போல தனது வேலையை செய்து வருகிறார். இதுகுறித்து சரத் நாயர் கூறியதாவது, லாட்டரி பரிசு கிடைத்ததை முதலில் நான் தான் பார்த்து எனது சகோதரரிடம் கூறினேன். இருவரும் அதன் பிறகு பரிசுக்குரிய எண்ணை உறுதி செய்து கொண்டோம். பரிசு பணத்தை என்ன செய்வது என்று இன்னும் முடிவு செய்யவில்லை. தொடர்ந்து இதே வேலையை செய்வேன். பணத்தை எப்படி பாதுகாப்பாக முதலீடு செய்வது என்பது தொடர்பான நிதி வல்லுநர்களின் ஆலோசனையை பெற உள்ளேன். நான் இப்போது பெயிண்ட் கடையில் தொழிலாளியாக வேலை செய்து வருகிறேன். இருபத்தி ஐந்து கோடி பரிசு அடித்திருந்தாலும் தொடர்ந்து இங்கேதான் வேலை செய்வேன். லாட்டரியில் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பரிசு விழுந்ததும் பெரிதாக அலட்டிக் கொள்ளாத சரத் நாயர் வழக்கமாக செல்லும் பஸ்ஸில் தான் வேலை செய்யும் கடைக்கு சென்றுள்ளார். நேரடியாக டிக்கெட் வாங்கிய கடைக்கு சென்ற சரத் லாட்டரி கடைக்காரருக்கு நன்றி தெரிவித்துவிட்டு வேலை பார்க்கும் கடைக்கு சென்று வேலையை தொடங்கிவிட்டார். தனது வழக்கமான பணியை செய்து வரும் சரத் நாயர் கேரள மக்களுக்கு பலத்த ஆச்சரியத்தை தந்துள்ளார். அதே நேரத்தில் இந்த பரிசு தொகை சரத் நாயர் கைக்கு கிடைக்க மூன்று மாதங்கள் வரை ஆகலாம். மேலும் நாற்பது சதவிகிதம் வரை இதில் வரியாக அரசு பிடித்தம் செய்துவிடும் என்றும் ஒரு தகவல் உள்ளது. ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேல் பரிசு விழும் அனைத்து பரிசுகளுக்கும் இது வழக்கமான நடைமுறைதான் என்றும் சொல்லப்படுகின்றது.